ஒரு கிலோ இரும்புத் துண்டின் விலை சுமார் ஐம்பது முதல் நூறு ரூபாய். கட்டிடங்கள், பாலங்கள் போன்ற பெரிய கட்டுமானங்களுக்கு வலுவூட்டப்பட்ட எஃகு கம்பிகளாக மாற்றப்படும்போது ஒரு கிலோவின் மதிப்பு நூற்று ஐம்பது முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கிறது. கார் இன்ஜின் போன்ற மிகவும் துல்லியமான இயந்திர பாகங்களாக ஒரு கிலோ இரும்புத் துண்டை மாற்றும்போது அதன் மதிப்பு சில ஆயிரங்களிலிருந்து லட்சங்கள் வரை செல்லலாம். அதிக தொழில்நுட்பம் மற்றும் துல்லியம் தேவைப்படும் மருத்துவ உபகரணங்கள், அறுவை சிகிச்சை கருவிகள், விண்வெளி ஆராய்ச்சி உபகரணங்கள் போன்ற சிறப்பு வாய்ந்த இரும்பு பொருட்களின் மதிப்பு லட்சங்களைத் தாண்டி கோடிகளையும் எட்டலாம். இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், நம்முடைய சொந்த மதிப்பு நாம் யாராக இருக்கிறோம் என்பதைக் கொண்டு தீர்மானிக்கப்படுவதில்லை. மாறாக நாம் இந்த சமுதாயத்திற்காக எப்படி உருமாறியிருக்கிறோம் என்பதை பொறுத்தே தீர்மானிக்கப்படுகிறது. நம் திறமைகளை வளர்த்து சமூகத்திற்கு பயனுள்ள வகையில் நம்மை மாற்றியமைக்கும் போது நம்முடைய மதிப்பும் இரும்பின் மதிப்பைப் போல பன்மடங்கு பெருகும்.